வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India வின் வருங்கால ராணுவ வாங்குதல்கள் பற்றி இந்திய விமானப்படையின் விளக்கம். Pakistan விமானங்களுக்கு ரஷ்ய என்ஜின்கள் என்பது வதந்தி. ஆபரேஷன் சிந்தூர் இந்திய தாக்குதலில் Pakistan உக்கு எப்படி உதவியது அமெரிக்கா? இனி விரிவான செய்திகள். இந்திய பாதுகாப்பு படைகளின் எதிர்கால வாங்குதல்களை பற்றி சில தகவல்களை வெளியிட்ட இந்திய விமானப்படை தளபதி Air Chief Marshal A P Singh S four hundred போன்ற நீண்ட தூர ஏவுகணை அமைப்புகளின் எண்ணிக்கையினை விரிவுபடுத்துவது வான் ஆதிக்கத்தை பேணுவதற்கான ஒரு தந்திரோபாய முன்னுரிமையாக உள்ளது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஆபரேஷன் சிந்தூரின் போது வான் பாதுகாப்பு சாதனங்கள் முக்கியமான தடுப்புகளை கொடுத்தன என்று அவர் தெரிவித்தார். நவீனமயமாக்கல் முன்னணியில் விமானங்களின் வலிமை மற்றும் பல்துறை திறனை தக்க வைக்க இலகுரக போர் விமானம் எல்சிஏ தேஜஸ் மற்றும் ரஃபால் ஆகிய பல் செயற்பாட்டு அதாவது மல்டிரோல் போர் விமானங்கள் இரண்டின் அவசர தேவையை சிங் குறிப்பிட்டார். India வின் போர் சூழலுக்கு ரஃபால் விமானம் தற்போதுள்ள உள்கட்டமைப்பு மற்றும் செயற்பாட்டு அனுபவம் காரணமாக மிகவும் பொருத்தமானது என்று சிங் மீண்டும் தெரிவித்தார். மல்டிரோல் போர் விமானம் எம் ஆர் எஃப் ஏ திட்டத்தின் கீழ் வரவிருக்கும் எந்த ஒரு ஒப்பந்தங்களிலும் தொழில்நுட்ப பரிமாற்ற விதிகள் மற்றும் உள்நாட்டு வடிவமைப்பு வசதிகளை நிறுவுதல் ஆகியவை அடங்கும் என்று அவர் மேலும் கூறினார். தற்போதுள்ள தயாரிப்பு வசதிகள் போதுமானதாக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முக்கியமாக தேஜஸ் விமானங்களின் உற்பத்தி வீதம் போதுமானதாக இல்லை, அது மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும். கடந்த நடவடிக்கைகளின் போது Pakistan தீவிரவாத உள்கட்டமைப்பு அம்பலப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டதற்கான ஆதாரங்களை India ஏற்கனவே சர்வதேச சமூகத்திற்கு வழங்கியுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். வாய்ப்பு வந்தால் தயக்கமின்றி ஆபரேஷனை தொடர நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறி எதிர்கால பணிகளுக்கு விழிப்புடன் இருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய விமானப்படை தலைவரின் இந்த அறிவிப்பு India வின் பிராந்திய தடுப்பு கட்டமைப்பில் ஒரு தீர்க்கமான மாற்றத்தை காட்டுகின்றது. துல்லியமான வான் சக்தி, மேற்பரப்பு அடிப்படையிலான ஏவுகணை வலையமைப்புகள் மற்றும் தடையற்ற தாக்குதல் ஒருங்கிணைப்புக்காக நிகழ்நேர உளவு தகவல் ஆகியவற்றை இணைக்கும் India வின் மேம்பட்ட திறன்களை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்தது. Pakistan விமான இழப்புகள் மற்றும் Pakistan விமான இழப்புகள் மற்றும் உள்கட்டமைப்பு சேதம் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் இந்த நடவடிக்கையின் பின்விளைவு தெற்காசியா முழுவதும் ராணுவ சமநிலையில் ஒரு புதிய நுழைவாயிலை குறிக்கின்றது. எல்லை தாண்டிய அச்சுறுத்தல்களுக்கு விரிவான தீர்க்கமான பதிலடிக்கு India தன்னை தெளிவாக நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. Pakistan உக்கு போர் விமான என்ஜின்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திகளை ரஷ்யா மறுத்துள்ளது. Pakistan விமானப்படையின் சீன தயாரிப்பு போர் விமானமான J F seventeen Thunder Block three விமானங்களுக்கு ரஷ்யாவின் மேம்படுத்தப்பட்ட ஆர் டி நைன்டி த்ரீ என்ஜின்களை வழங்க உள்ளதாக Pakistan ஊடகங்களில் தகவல் வெளியானது. இந்த தகவல்களை ரஷ்ய அதிகாரிகள் மறுத்துள்ளனர். மேலும் India வுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு Pakistan உக்கு ராணுவ ஒத்துழைப்பு இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். Pakistan இடம் உள்ள ஜே எஃப் செவன்டீன் விமானங்களின் ரஷ்ய தயாரிப்பு ஆர் டி நைன்டி த்ரீ என்ஜின்கள் உள்ளன. ஆனால் அவை ரஷ்யாவிலிருந்து சீனாவால் இறக்குமதி செய்யப்பட்டு ஜே எஃப் செவன்டீன் விமானங்களில் பொருத்தப்பட்டவை. Pakistan R D ninety three என்ஜின்களை தாம் நேரடியாக ரஷ்யாவிலிருந்து பெற்றுக்கொள்ள முயன்ற போது அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. வரும் டிசம்பர் மாதம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் India வுக்கு அரசு முறை பயணம் நடத்த உள்ளார். பயணத்தின் போது இரு நாடுகள் இடையே உயர்மட்ட பேச்சுக்கள் நடத்தப்பட உள்ளது. வளர்ந்து வரும் இந்திய ரஷ்யா இடையிலான நட்புறவை கெடுக்கும் விதத்தில் இந்த தகவல் Pakistan ஊடகங்களில் திட்டமிடப்பட்டு வெளியிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடந்த மாதம் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா, சீனா உட்பட பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் நட்பு பாராட்டியது Pakistan உக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து India வுடன் நட்புறவில் உள்ள நாடுகளிடம் தாமாக முன்வந்து நட்பு வைத்துக் கொள்வது போன்ற பாசாங்கு வேலையை Pakistan நடத்தி வருகின்றது. குறிப்பாக சவுதி அரேபியாவுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் சமீபத்தில் செய்து கொண்டது. இதனைத் தொடர்ந்து புட்டின் India செல்ல உள்ள நிலையில் India ரஷ்யா இடையே காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக இப்படி ஒரு தகவலை Pakistan கசிய விட்டிருக்க கூடும் என்றும் கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது India நடத்திய தாக்குதலால் சேதமடைந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் ரேடார்களை அமெரிக்கா பழுது பார்த்து கொடுத்தது என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக India நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் Pakistan ராணுவ உள்கட்டமைப்புகள் மட்டுமின்றி Pakistan விமானப்படையின் விமானங்களும் குறிவைத்து தாக்கப்பட்டன. Pakistan இல் ஜஹோபாபாத்தில் உள்ள ஷபாஸ் விமானப்படை தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்க தயாரிப்பு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் இரண்டு சேதமடைந்தன. அந்த இரு விமானங்களும் திருத்தி எடுக்கக்கூடிய விதத்தில் தான் சேதமடைந்தன. ராவல்பிண்டியின் நூர்கான் விமானப்படை தளத்தில் இருந்து இரு எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் மற்றும் ஒரு அமெரிக்க தயாரிப்பு C one thirty J Hercules விமானங்கள் தாக்கப்பட்டன. அவற்றில் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் மற்றும் C one thirty J Hercules விமானம் ஆகியவை திருத்தக்கூடிய விதத்தில் சேதமடைந்தன. மற்றும் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் துல்லியமாக தாக்கி அழிக்கப்பட்டது, அதாவது அதை திருத்த முடியாது. அதே போல் சர்கோதா, ரஹீம்யார் கான் மற்றும் முஷாப் விமானப்படை தளங்களில் இருந்து ரன்வேக்கள், ஹேங்கர்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆகியவையும் இந்திய தாக்குதலில் கடுமையாக சேதமடைந்தன. விமான தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் Pakistan விமானப்படையின் ஒரு ஸ்குவாட்ரன் லீடர் மற்றும் தலைமை தொழில்நுட்ப வல்லுநர் உட்பட ஐந்து விமானப்படையினர் கொல்லப்பட்டனர். உயர்மட்ட Pakistan பாதுகாப்பு வட்டாரங்கள் மே மாத இறுதியில் பழுதுபார்ப்பு மற்றும் மேம்பாடுகளுக்காக முதலில் நானூறு மில்லியன் டாலர், பின்னர் எழுபது மில்லியன் டாலர் என்று மொத்தம் நானூற்று எழுபது மில்லியன் டாலர் அவசர நிதி அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவித்தன. இந்த நிலையில் சேதங்களை சரி செய்து கொடுக்க சீனா முன்வந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களில் கைவிற்க வேண்டுமானால் அமெரிக்காவிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். எஃப் சிக்ஸ்டீன் தொழில்நுட்பங்கள் சீனாவால் திருடப்பட்டு விடுமோ என்று அஞ்சி அமெரிக்கா அதற்கு முட்டுக்கட்டை போட்டது. இதனால் Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்கா சென்று சேதமடைந்த விமானங்களை பழுது பார்க்க அமெரிக்காவை உதவ வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி Trump பை சந்தித்து கோரிக்கை விடுத்தார். அதன்பின் ஓய்வு பெற்ற சென்ட்காம் தலைவர் மைக்கேல் குரில்லாவுடனான சந்திப்பின் போது ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் தனிப்பட்ட முறையில் உதவி கோரினார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் அமெரிக்க ஜெனரல் குரில்லாவுக்கு Pakistan அதன் மிக உயர்ந்த ராணுவ விருதை வழங்கிய போது அமெரிக்காவின் ஆதரவு மேலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. பழுது பார்ப்புகளை விரைவுபடுத்த தோஹாவில் உள்ள அல் உதைத் விமானப்படை தளம், அபுதாபியில் உள்ள அல் தஃப்ரா விமானப்படை தளம் மற்றும் அமெரிக்காவின் மேரிலாந்து பெதஸ்தா ஆகிய இடங்களில் இருந்து அமெரிக்க சிறப்பு நிபுணர்கள் குழு Pakistan சென்றது. ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் பல அமெரிக்க ராணுவ விமானங்கள் Pakistan இல் நூர்கான் விமானப்படை தளத்தில் தரையிறங்கின. அவை அமெரிக்க விமானப்படையின் சி செவன்டீன் மற்றும் சி ஒன் தேர்ட்டி போக்குவரத்து விமானங்கள். அவற்றில் தான் அமெரிக்க சிறப்பு நிபுணர்கள் குழு பழுது பார்க்கும் உபகரணங்களுடன் Pakistan சென்றனர். இது Pakistan மண்ணில் அமெரிக்காவின் ரகசிய நடவடிக்கையை உறுதிப்படுத்தியது. அவர்கள் சேதமடைந்த எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் சி ஒன் தேர்ட்டி விமானங்களையும் சில ராணுவ உள்கட்டமைப்புகளையும் சரி செய்து கொடுத்ததாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான சேதங்கள் சரி செய்யப்பட்டாலும் ரஹீம் யார் கான் விமானப்படை ரன்வே இதுவரை சரி செய்யப்படவில்லை என்று தெரிகின்றது. அதற்கு தெற்கு பஞ்சாபில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளமே காரணம் என்றும் கூறப்படுகிறது.